அனைவருக்கும் வணக்கம். பல சகோதர சகோதரிகள் சித்தவேதத்தை இரண்டாவது பதிப்பாக மீண்டும் ஒரு முறை வாசித்துச் சொல்லும்படி கேட்டிருந்தார்கள். சித்தவேதம் புத்தகத்தை வாங்கி வாசிக்கும் போது அதிலே மலையாளம் மற்றும் சமஸ்கிருதம் கலந்த நடையிலே இருக்கிற காரணத்தால் வாசித்து அறிவது சற்று கடினமாக இருக்கிறது என்றும், முழு நூலையுமே நீங்கள் உங்கள் குரலால் வாசித்து சொல்லுங்கள் என்றும் கேட்டிருந்தார்கள். சகோதர சகோதரிகளின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று இன்று முதல் சித்தவேதம் இரண்டாவது பதிப்பாக உங்கள் முன்னே வாசித்து வழங்கப்படுகிறது. சித்தவேதம், சித்தம் அறிவு, வேதம் அதன் சூத்திரம். மோட்சம் என்பது எது என்று கேட்டால், புலன்கள் சார்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனம் முழுவதுமாக உருவ மத்தியத்திலே ஒடுக்கம் பெற்று சுழுமுனை கடந்து தான் உற்பத்திவாகி வந்த இடமாகிய ஜீவனோடு சென்று சேர்வதுதான் மோட்சம். இந்த மோட்சத்தை விளக்கப்படுத்தக்கூடிய சூத்திரமாகவே இந்த சித்தவேதம் என்கிற நூலை ஞானபிதா கொடுத்திருக்கிறார்கள். ஒரு கணித பாடத்தை படிப்பவர் நிறைய விரிவாக கணிதத்தை செய்வார். ஆனால் அந்த கணிதத்தை செய்வதற்கு ஒரு சூத்திரம் இருக்கும். அந்த சூத்திரத்தை சரியாக விளங்கி கொண்டு விட்டால் எந்த விதமான கணிதத்தையும் இயல்பாக செய்துவிட முடியும் என்பது மரபு. சூத்திரம் என்பது ஒரு குறிப்பிட்ட அடிப்படை விடயங்களின் தொகுப்பு, அதன் சுருக்க வடிவம். இந்த சூத்திரம் தெரிந்துவிட்டால் எதை வேண்டுமானாலும் செய்யலாம்.
உதாரணத்திற்கு களிமண், சிறிது சலிக்கப்பட்ட மணல் மற்றும் ஒரு பூமியிலே பெறப்பட்ட மண், இப்படி மூன்று வகையான மண்களை பிசைந்து பாத்திரத்தை செய்ய வேண்டும். அந்த மண்ணை எப்படி பக்குவப்படுத்த வேண்டும் என்பது பாத்திரம் செய்பவர்கள் தெரிந்திருக்கக்கூடிய விளக்கம். மண்ணை பிசைவது எப்படி, அதை பக்குவப்படுத்துவது எப்படி, அந்த மண்ணை கொண்டு பாத்திரம் செய்வது எப்படி என்பதை பற்றிய புரிதல் சூத்திரம் என்றாகும். அதை புரிந்து கொண்டு விட்ட தொழிலாளி தன்னுடைய அறிவிற்கு ஏற்றபடியாக அகல் விளக்கு செய்கிறார், மண் பாண்டம் செய்கிறார், மண் சட்டி செய்கிறார், மண்ணாலான ஆப்பச்சட்டி செய்கிறார், அதற்கு மூடி செய்கிறார், தண்ணீர் ஊற்றி வைக்கும் பானை, அந்த பானையிலே பலவிதமான வடிவங்கள், பானைகளிலே பலவிதமான கலை வடிவங்களை புகுத்துகிறார், எழுத்துக்களை பொறிக்கிறார், மற்றவர்கள் பார்த்து ரசிக்கும்படியாக விதவிதமான வடிவங்களிலே பாத்திரத்தை தயாரிக்கிறார். இந்த பாத்திரங்களை தயாரிப்பது அவருடைய சாமர்த்தியத்தை பொறுத்தது. ஆனால் மண் இப்படித்தான் சேர்க்க வேண்டும், இப்படி சேர்த்தால்தான் அந்த மண் சரியாக இருக்கும், அந்த மண்ணிலே இப்படிப்பட்ட பொருட்களை தயாரித்து முடித்து அதை இந்த விதமாக சுட்டு எடுக்க வேண்டும், அப்படி எடுத்தால் அது துல்லியமாக நீண்ட காலம் பயன்படுத்தத்தக்கதாக மாறும், கரைந்து விடாது என்பதையெல்லாம் சொல்லித்தரக்கூடிய நுணுக்கங்கள் சூத்திரம் என்றாகும். அந்த சூத்திரத்தை அடிப்படையாக கொண்டு பற்பல விதமான பொருட்களை தயாரிப்பது அவரவர் கற்பனையை பொறுத்தது. இங்கே ஞானபிதா எதற்காக இந்த வார்த்தையை பயன்படுத்தினார்? மோட்ச சூத்திரம் என்று சொல்லிவிட்டார். இது அடிப்படை விதி, மோட்சத்திற்கான விதி. இந்த விதியின் தத்துவத்தை புரிந்து கொண்டு விட்டால் நீ விரும்பியபடியாக யோக பயிற்சியை மேற்கொண்டு வெற்றியாளனாகலாம் என்பது ஞானபிதாவின் அறிவுரையாகிறது. எப்படி அண்ணாக்கு பாதை வழியாக எப்படி காற்றை ஏற்ற வேண்டும், எப்படி இறக்க வேண்டும், எங்கே நிறுத்த வேண்டும், எங்கே கசியவிட வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் சொல்லித்தரக்கூடிய அடிப்படை நுணுக்கங்களை கொண்டது sidhavithya. இந்த சித்த வித்தையை பெற்றவர்கள் அவரவர் உடல்நிலைக்கு ஏற்றபடியாக, சூழலுக்கு ஏற்றபடியாக, தத்தமது நிலைக்கேற்ப தங்களுடைய பயிற்சி முறைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு ஒருவருக்கு நன்றாக அமர்ந்திருந்து பத்மாசனம் என்கிற ஆசனத்திலே இருப்பதற்கு இயல்பாக முடியும். மற்றவருக்கு சுகாசனத்தில் அமர்வதே கூட கடினமாக இருக்கும். அவரால் தரையிலே அமர முடியாது. நாற்காலியிலே மாத்திரமே அவரால் அமர்ந்திருந்து யோக பயிற்சி செய்ய முடியும். அப்படிப்பட்டவரிடம் போய் நீ பத்மாசனத்திலே அமர்ந்துதான் பயிற்சி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது நிச்சயம் அவரால் முடியாது. அப்படி என்றால் பத்மாசனத்திலே அமராதவர்கள் இந்த வித்தையை பயிலக்கூடாதா என்கிற வினா வரும். அப்படி அல்ல. அண்ணாக்கு பாதை வழியாக மனதை புருவ மத்தியத்திலே செலுத்தக்கூடிய சித்த வித்தை பயிற்சி என்பது சூத்திரம்.
அந்த சூத்திரத்தை பழகக்கூடிய ஒருவர் அமர்ந்து கொண்டோ, மல்லாந்து படுத்தபடியோ அல்லது வசதியான நாற்காலியிலே அமர்ந்து கொண்டோ பயிற்சி செய்யலாம். முதுகு நேராக இருக்க வேண்டும் என்பது மாத்திரமே அடிப்படை விதி. இப்படி இந்த அடிப்படை தத்துவமாக இருக்கக்கூடிய sidhavithya பயிற்சியை பயிலக்கூடியவர்கள் தங்களுக்கு ஏற்றபடியாக வடிவமைத்துக் கொண்டு பயில வேண்டும். ஒருவருக்கு சொல்லப்பட்ட விதிகள் அனைவருக்கும் பொருந்தி போகாது. எனவே அடிப்படை சூத்திரம் என்பது sidhavithya தத்துவம். இந்த தத்துவத்தை விளங்கி கொண்டு விட்டால் நிம்மதியாக எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் நீங்கள் யோக பயிற்சியை செய்யலாம் என்பதையே ஞானபிதா இங்கே நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். சூத்திரம் என்கிற வார்த்தைக்கு இத்தனை பெரிய விளக்கத்தை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. நூலுக்குள்ளே செல்லலாம். முதலாவதாக ஒரு சுலோகம் சொல்லப்பட்டிருக்கிறது. ராகாதி ரோகான் சததானுஷக்தா நசே ஷகாய பிரச்சுர்த்தா நசேஷான் அவுட் சுக்யா மோகாராதி தான் ஜகான யோ பூர்வ வைத்தியாய நமோஸ்துஸ்தைமை என்பதாக ஒரு ஸ்லோகத்தை சொல்லி இருக்கிறார்கள். அதிலே கீழே விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. சகலமான தேசங்களிலும் வியாபித்து எப்பொழுதும் விட்டு பிரியாமல் சிநேகம், மோகம் முதலிய துர்விருத்திகளை உண்டாக்கி கொண்டிருக்கின்ற ராக துவேஷாதி மகா ரோகங்களை யாதொருவரால் வேறற நாசம் செய்கிறவர் யாரோ அப்பேற்பட்டவர் அசாதாரணமான, அதாவது சாதாரணம் அல்லாமல் இருக்கின்ற வைத்தியருக்கே நமஸ்காரம். இங்கே இந்த யோக கலையை கற்பிக்கக்கூடிய குருவை வைத்தியர், அசாதாரண வைத்தியர் என்று ஞானபிதா குறிப்பிடுகிறார். வைத்தியம் எப்போது தேவைப்படும்? நோய் உற்ற போது தேவைப்படும். நோய் என்று சொன்னால் உடல் சார்ந்து வரக்கூடிய பிணிகளா, நுண்ணுயிர் கிருமிகளால், விஷக்கிருமிகளால் உடலிலே பரவக்கூடிய நோய்களா, அதற்கு தரக்கூடிய மருந்துகளா, இப்படி செய்யக்கூடிய ஒன்றுதானே மருத்துவம் என்றாகும். ஆனால் இங்கே சாதாரண வைத்தியர் அல்லாமல் அசாதாரண வைத்தியராக இருக்கக்கூடிய குருவை வணங்குகிறேன் என்பதை போல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே நோய் என்று குறிப்பிடப்பட்டது ராக துவேஷங்கள் என்று குறிப்பிடப்படுகின்றன. விருப்பு வெறுப்புகள். இந்த விருப்பு வெறுப்புகளைத்தான் ராக துவேஷங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளிலே வாழக்கூடிய எல்லா வகையான இன்ப துன்பங்களையும் இந்த வெறுப்பு வெறுப்புகள் என்கிற நிலையிலே தான் பார்க்கிறான். ஒரு விடயத்திலே காரணம் இல்லாமல் விருப்பம் ஏற்படுகிறது, ஒரு விடயத்திலே காரணமே இல்லாமல் வெறுப்பு ஏற்படுகிறது. இப்படி விருப்பு வெறுப்புகள் மனம் சார்ந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிற காரணத்தால் சலனங்கள் ஏற்படுகின்றன, மனக்கிலேசங்கள் ஏற்படுகின்றன, அமைதியற்ற நிச்சயமற்ற சூழல்கள் ஏற்படுகின்றன.
இவற்றிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள விரும்பக்கூடிய யோக சாதகன் இந்த நோயை, அதாவது விருப்பு வெறுப்பு என்கிற நோயை தீர்த்து வைக்கக்கூடிய அசாதாரண வைத்தியரை சந்தித்து அவரிடத்திலே சிகிச்சை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட வைத்தியர் யார்? நமது ஞானத்தந்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள்தான். இங்கே சுவாமியால் சொல்லப்பட்ட இந்த சித்தவித்தை என்பது ஏதோ ஒரு நாள் இரு நாளிலே சுவாமி சொல்லிவிடவில்லை. தன்னுடைய வாழ்நாளிலே நீண்ட நெடிய காலம் ஆய்வுகள் செய்து மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி அதன் பிறகே இதை கண்டுபிடித்தார்கள். ஞானபிதா சொல்லுவார், இந்த சித்த வித்தை என்பதை பகீரத பிரயத்தனம் செய்து நான் கண்டுபிடித்தேன் என்று சொல்லுவார். பழனி மலையிலே ஞானபிதா தங்கியிருந்த போது பழனி மலையைச் சுற்றிலும் வந்திருந்த யாந்திரிகர்கள் படுத்து உறங்கிக் கொண்டிருப்பார்களாம். அவர்கள் உறங்குவதை அருகிலே சென்று ஆழ்ந்து உறங்குபவர்களை சுவாமி ஆய்வு செய்து பார்ப்பாராம். மூச்சு விடுகிறாரா இல்லையா என்று தெரியாத அளவிற்கு மிகவும் சன்னமாக சுவாசம் செய்து ஆழ்ந்து உறங்கக்கூடியவர்களை சுவாமி பார்த்திருக்கிறார். கனவோடு கூட உறங்கக்கூடியவர்களையும் கண்காணித்திருக்கிறார். கனவு காண்பவர்களுடைய கண்ணின் கருவெளிகள் அப்படியும் இப்படியுமாக அசைந்து கொண்டிருந்தன. ஆழ்ந்து உறங்குபவர் எந்த விதமான அசைவும் இல்லாமல் சலனம் இல்லாமல் ஒரு பிரேதத்தை போல உறங்கிக் கொண்டிருந்தார்கள். இவர்களை எல்லாம் சுவாமி உன்னிப்பாக கவனித்தார். தான் கவனித்தபடி அவர்கள் எப்படி சுவாசம் செய்தார்களோ அந்த சுவாசத்தை அமைதியாக பஞ்சவர்ண குகையிலே சென்று அமர்ந்து பயின்று பார்த்தார். மிகப்பெரிய கடுமையான உழைப்புக்கு பிறகு, கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இந்த சித்த வித்தையை சுவாமி கண்டுபிடித்தார். அத்தனை சுலபத்திலே இந்த வித்தையை சுவாமி கண்டுபிடித்து விடவில்லை. மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கிறார். பொதுவாக மனிதனுடைய இயல்பான சுபாவம் எப்படி தெரியுமா? தாங்கள் ஒரு விடயத்தை கண்டுபிடித்து விட்டால் அதை அத்தனை சுலபத்திலே மற்றவர்களுக்கு சொல்ல மாட்டார்கள். நான் எவ்வளவு கடினமாக இதை கற்றிருக்கிறேன் தெரியுமா, அத்தனை சுலபத்தில் உங்களுக்கு சொல்ல முடியுமா என்றெல்லாம் கேட்பார்கள். என்னுடைய வாழ்க்கையிலே எனக்கு ஏற்பட்ட ஒரு சிறிய அனுபவத்தை சொன்னால் இது பொருத்தமாக இருக்கும். சீன தேசத்து குத்தூசி மருத்துவம் என்கிற acupuncture மருத்துவத்தை பயின்று அந்த மருத்துவத்தை கற்பிக்கக்கூடிய பேராசிரியர் பயிற்சி கொடுக்கப்பட்டது. இந்த பேராசிரியர் பயிற்சிக்கு நான் சென்றிருந்த வேளை அங்கே ஒரு இஸ்லாமிய சகோதரர் ஒரு சகோதரிக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்தார். மிகவும் வினோதமாக, குத்தூசி கொண்டல்ல, வெறும் கைகளை அப்படியும் இப்படியுமாக அசைத்தே அவர் சிகிச்சை கொடுத்துக் கொண்டிருந்தார். இவர் என்ன செய்கிறார் என்று கேட்டேன். இவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய சிகிச்சை பிராண சிகிச்சை. ஆங்கிலத்திலே இதை பிராணிக் ஹீலிங் என்று சொல்லுவார்கள் என்று தகவல் சொல்லப்பட்டது. அப்படி என்றால் இந்த வித்தையை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லையே, இது எங்கள் பாடத்திட்டத்திலே வரவில்லையே என்று கேட்டபோது உடனே அவர், நான் இதை இரண்டு லட்சம் கொடுத்து கற்றுக்கொண்டேன், நீங்கள் சுலபமாக கேட்டுவிட்டீர்கள், அப்படியெல்லாம் யாரும் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள் என்று சொன்னார்.
அவர் இரண்டு லட்சம் கொடுத்து கற்றுக்கொண்ட அந்த மருத்துவ கலையை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்பவில்லை. இதே நினைவாகவே இருந்தேன். பேராசிரியர் பயிற்சியினுடைய செமினார் வகுப்புகள் அன்று முடிந்தன. அடுத்த வகுப்பு செல்வதற்குள்ளாக இதை எப்படியாவது கற்றுக்கொண்டு விட வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. ஞானபிதாவிடம் பிரார்த்தனை வைத்தேன். மதுரைக்கு ஒரு பணியாக சென்றிருந்த எனக்கு நான் எதை தேடிக்கொண்டிருந்தேனோ அந்த ஒன்றை புரியப்படுத்தக்கூடிய ஒரு புத்தகம் கிடைத்தது. உடனடியாக இல்லம் திரும்பிய நான் அந்த புத்தகத்தை அமைதியாக உட்கார்ந்து வாசித்து பார்த்து அதிலே சொல்லியிருந்த பயிற்சிகளை தீவிரமாக செய்து பார்த்தேன். அவர் செய்ததைப் போல என்னாலும் செய்ய முடியும் என்கிற நம்பிக்கை ஏற்பட்டது. அடுத்த பயிற்சி வகுப்புக்கு சென்ற போது இந்த பிராண சிகிச்சையை நான் செய்து காட்டினேன். அவர் ஆச்சரியப்பட்டார். எப்படி இது உங்களுக்கு உடனடியாக தெரிந்தது? யாரிடம் கற்றுக்கொண்டீர்கள்? எவ்வளவு கட்டணம் வாங்கினார்கள் என்றெல்லாம் அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்டார். நான் புன்னகைத்தபடி, சாகாமல் இருக்கும் கலையை கற்றுக் கொடுத்த என் தந்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சர் இது எனக்கு கற்றுக் கொடுத்தார் என்று சொன்னேன். அப்படியா, அவர் எங்கே இருக்கிறார் என்று கேட்டார். ஞானவிதா எனக்குள்ளே இருக்கிறார், என் சுவாசத்திலே இருக்கிறார், பூத உடல் ஜீவசமாதியில் இருக்கிறது என்று தகவல் சொன்னேன். ஆச்சரியப்பட்டு போனார்கள். இது இங்கே சொல்வதற்கு அடிப்படை காரணம் என்னவென்று கேட்டால், பொதுவாக மனிதர்கள் தாங்கள் கற்றுக்கொண்ட எதையுமே அத்தனை சுலபத்திலே மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து விட மாட்டார்கள். ஆனால் நமது தந்தை அப்படியல்ல. பகிரத பிரயத்தனம் செய்து அரும்பாடுபட்டு கண்டுபிடித்த இந்த சித்த வித்தையை மிக மிக எளிதாக சுலபமாக உலக மக்களுக்காக கொடுத்து விட்டார்கள். எத்தனை பெரிய கருணை உள்ளம் பாருங்கள். சுவாமி சொல்கிறார், இந்த வித்தையை ஏன் கொடுத்தேன், எதற்காக கொடுத்தேன், எந்த நோக்கத்திற்காக கொடுத்தேன், இரக்கத்தினாலே கொடுத்தேன் என்று சொன்னார்கள். மனித குலத்தின் மீது சுவாமி கொண்டிருந்த இரக்கத்தின் காரணமாக இந்த வித்தை கொடுக்கப்பட்டது. இந்த சித்த வித்தை என்பது அத்தனை சுலபத்திலே கிடைத்துவிடக்கூடிய ஒன்றல்ல. இந்த வித்தையை பெற்றுக் கொள்வதற்கு மனிதர்கள் நடந்து கொள்ள வேண்டிய நடத்தை விதிமுறைகளையும் சுவாமி வகுத்துக் கொடுத்தார்கள். சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் என்பது அதற்கு பெயர். நடவடிக்கை கிரமங்களை வாசித்து பார்த்து ஒழுக்க நெறி சார்ந்து இயற்கை நெறி சார்ந்து வாழ்ந்திருக்க உறுதி பூண்டவர்கள் மட்டுமே இந்த சித்த வித்தையை பெற முடியும் என்பதை சுவாமி வகுத்துச் சொன்னார்கள். எல்லாவற்றையும் தீர்க்கமாக அலசி ஆராய்ந்து பார்த்து இதைத்தான் செய்ய வேண்டும், இப்படித்தான் செய்ய வேண்டும் என்பதை முழுமையாக வடிவமைத்து ஞானவிதா இந்த உலக மக்களுக்காக கொடுத்தார்கள். இத்தனை காலம் அமைதியாக இருந்துவிட்டு மறுபடியும் இந்த சித்தவேதம் என்கிற இந்த நூலை இரண்டாவது பதிப்பாக இங்கே சொல்ல வந்த காரணம், தொடர்ச்சியாக sidhavithya மீதும் சித்த வித்தியார்த்திகள் மீதும் உலகிலே சில மனசஞ்சலப்பட்டவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு பதிலடியாக மிக துல்லியமாக இந்த சித்த வேதத்தின் கருத்துக்களை மீண்டும் ஒருமுறை சகோதர சகோதரிகளின் பார்வைக்கு வைத்துவிட வேண்டும் என்று முடிவு செய்தேன். விளைவு இன்று நாம் பார்க்கக்கூடிய இந்த பதிவு. அத்தியாயம் ஒன்று கேள்வி பதிலாகவே இந்த நூல் முழுவதும் இருக்கிறது. ஒரு சிஷ்யன் கேள்வி கேட்க குரு பதில் சொல்வதாக இந்த நூல் அமைந்துள்ளது. இங்கே கேள்வி கேட்பதற்கும் ஒரு அறிவு வேண்டும். ஒரு மிகப்பெரிய மகானை, ஒரு மிகப்பெரிய ஞானியை ஒருவர் சந்திக்கும் போது காலவரையம் செய்யாமல் அவருடைய காலத்தையும் தன்னுடைய காலத்தையும் கருதி எதை கேட்க வேண்டுமோ அதை துல்லியமாக கேட்க வேண்டும். நம்மிலே பலருக்கு கேட்க தெரியவில்லை, கேள்வி கேட்கவே தெரியவில்லை. இப்படி ஒரு இடர்பாடு வந்துவிடக் கூடாது என்பதற்காக சுவாமி தானே கேள்வியை கேட்டு தானே பதிலும் சொல்லி இந்த நூலை அழகாக உருவாக்கி கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே இந்த சித்த வேதத்தின் அமுதத்தை அள்ளி அள்ளி பருகலாம். சிஷ்யர் கேட்கிறார், சத்குருவே, மாயா சமுத்திரத்திலே இருந்து அலைந்து கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்ற எனக்கு அதிலிருந்து கரையேறுவதற்குள்ள நல்ல மார்க்கத்தை காண்பித்து தர வேண்டி பக்தி விசுவாசத்துடன் அபேட்சிக்கிறேன் என்று கேட்கிறார். முதலாவதாக சுவாமி சீடனாக இருந்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். எதற்கு? மாயா சமுத்திரத்திலே அலைந்து கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய எனக்கு அதிலிருந்து கரையேற நல்ல மார்க்கத்தை காண்பித்து தர வேண்டி பக்தி விசுவாசத்தோடு கேட்கிறேன் என்று தொடக்கிறது. பக்தி இருக்க வேண்டும், வெறும் பக்தி மாத்திரம் போதாது. குரு விசுவாசம், குரு நம்பிக்கை இருக்க வேண்டும். அவநம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு எத்தனை நல்ல விடயங்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்டாலும் அவரால் அதை கிரகித்துக் கொள்ள முடியாது. பக்தி வேண்டும். யாரிடத்திலே? குருவிடம் பக்தி வேண்டும். பக்தி மாத்திரம் போதாது, குரு மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். நம் குரு நம்மை நிச்சயமாக கரையேற்றுவார் என்று நம்ப வேண்டும். இங்கே சீடன் குருவிடம் கேட்கக்கூடிய கேள்வி, நான் மிகுந்த நம்பிக்கையோடும் பக்தி விசுவாசத்தோடும் உங்களிடத்தில் இதை கேட்கிறேன், எனக்கு இந்த மாயா சமுத்திரத்தில் இருந்து விடுதலை கொடுங்கள் என்று கேட்பதாக கேள்வி தொடங்குகிறது. சுவாமி அதற்கு பதிலும் சொல்லுகிறார். பிரிய சிஷ்யா, மாயா சமுத்திரத்திலிருந்து எங்கே கரையேறுவதற்குள்ள மார்க்கத்தை காண்பித்து தர வேண்டும் என்று கேட்கிறார். சர்வசக்தனாகிய ஈஸ்வரனிடம் சேருவதற்கு என்று பதில். ஈஸ்வரன் என்று சொல்லப்பட்டது இன்னதென்று உனக்கு தெரியுமா?
ஈஸ்வரன் என்பது உலகத்தை சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் முதலியவைகள் செய்தற்குரிய கர்த்தாக்களாகிய பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் இவர்கள் என்று சொல்லுகிறார்கள். அவர்களை நானா விதத்திலும் அநேக கோவில்களிலும் பிரதிஷ்டாதிகள் செய்து அநேகரும் சேவித்து வருகிறார்கள். ஆகையால் அவ்வண்ணமே யானும் கருதுகிறேன் என்று பதில் வருகிறது. ஆனால் அவ்வண்ணமே நீரும் கருதி வந்த போதிலும் ஈஸ்வரனுக்கு சர்வ வியாபகத்துவம் உண்டென்றோ இல்லை என்றோ உம்முடைய நம்பிக்கை. ஈஸ்வரன் சர்வ வியாபி, எங்கும் நிறையப்பட்டவர் என்றேதான் எனது பூரண நம்பிக்கை. ஆனால் சர்வ வியாபியாய் இருக்கப்பட்ட ஈஸ்வரனுக்கு நாமமோ ரூபமோ உண்டாவதற்கு இடம் உண்டோ என்று கேள்வி கேட்கிறார். இங்கே சிஷ்யர் அடிப்படை பக்தியிலே இருந்து வரக்கூடியவர். அவருடைய கேள்வி மிகவும் அடிப்படையிலே இருந்து தொடங்குகிறது. ஈஸ்வரனிடத்திலே சென்று சேர வேண்டும் என்ற கேள்வி வருகிறது. ஈஸ்வரனும் சேர வேண்டும் என்றால் ஈஸ்வரன் யார், அவர் எங்கே இருக்கிறார் என்று தெரிய வேண்டும் அல்லவா? அது தெரியாமல் ஏதும் செய்ய முடியாது. ஈஸ்வரன் என்றால் யார் என்று கேட்டால் உலகத்தை படைத்து காத்து அதை மறுபடியும் அழிக்கக்கூடிய காரியங்களை செய்யக்கூடிய ஒரு மகத்தான சக்தியே ஈஸ்வரன் என்று கருதி இருக்கிறோம். அந்த ஈஸ்வரனை எப்படி புரிந்து கொள்வது என்று கேட்டால் ஆலயங்களிலே விக்கிரகங்களாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த விக்கிரகங்கள் தான் ஈஸ்வரன் என்று நான் கருதி இருக்கிறேன் என்று அப்பாவியாக இருக்கும் ஒரு சாதாரண மனிதன் பதில் சொல்கிறான். ஈஸ்வரன் என்று சொன்னால் அவர் ஓரிடத்திலே மட்டும் இருப்பாரா, எல்லா இடத்திலும் இருப்பாரா என்கிற கேள்வி வருகிறது. ஈஸ்வரன் எல்லா இடங்களிலும் நிறைந்து காணப்படக்கூடியவர் தான். அவரை ஓரிடத்திலே என்று சொல்ல முடியாது. அப்படி என்றால் நீ சொல்லக்கூடிய அந்த ஈஸ்வரன் எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறார் என்று சொல்லும் போது எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கக்கூடிய ஒருவருக்கு எப்படி நீங்கள் உருவத்தை கொடுப்பீர்கள் என்கிற வினா வருகிறது. காற்று நம் உடலிலே படும்போது அதன் மென்மையை நாம் உணர்கிறோம். அதற்கு வடிவம் கொடுக்க முடியுமா? முடியாது. ஆகாயம், இந்த ஆகாயம் அகண்டு விரிந்திருக்கிறது. அதை ஒரு குறிப்பிட்ட வடிவத்துக்குள்ளாக இதுதான் ஆகாயம் என்று வர்ணிக்க முடியுமா? நிச்சயம் முடியாது. நெருப்பு, பலவிதமான நெருப்புகள் இருக்கின்றன. அந்த நெருப்பு பல பொருட்களுக்குள்ளே ஒடுங்கியும் இருக்கின்றன. நாம் தீப்பெட்டியை வாங்குகிறோம். தீப்பெட்டி, அதன் உள்ளே தீக்குச்சி. அந்த தீக்குச்சிக்குள்ளே நெருப்பு இருக்கிறது. தீக்குச்சி தீப்பெட்டியின் பட்டையிலே உரசும் போது நெருப்பு உருவாகிறது. உரசாத வரையிலும் அங்கே நெருப்பு இல்லை. அப்படி என்றால் நெருப்பு உள்ளே மறைந்திருந்தது. நெருப்பு எரியும் போது சிறிய நெருப்பை கொண்டு ஒரு காட்டையே கொளுத்தி விட முடியும். அது கமலாக்கினி, தீவாக்கினி, காடாக்கினி என்றெல்லாம் மாறுகிறது. அக்னியை இதுதான் அடிப்படை என்று புரியப்படுத்திவிட முடியாது. அதன் வடிவங்கள் வேறு வேறு விதமானவை. ஒவ்வொரு நெருப்பும் ஒவ்வொரு விதமானது. அதே போல மண் என்று பார்த்தால் மண் ஒரே விதமாக இருப்பதில்லை. மண்ணிலும் பற்பல வடிவங்கள் இருக்கின்றன. இதுதான் மண் என்று அறுதியிட்டு சொல்லிவிட முடியாது.
நீர். தண்ணீரின் வடிவங்களும் நிறமும் சுவையும் வேறு வேறாக இருக்கின்றன. ஒரு குறிப்பிட்ட புள்ளிக்குள்ளே தண்ணீரை அடக்கிவிட முடியாது. இப்படி ஐந்து பூதங்களையும் எந்த காரணத்தை கொண்டும் இப்படித்தான் என்று வரையறுத்து சொல்லிவிட முடியாது. வெறுமனே பூதங்களையே வரையறுத்து சொல்ல முடியாது என்று சொல்லும் போது இந்த பூதங்களையெல்லாம் உருவாக்கிய பூதாதி பூதமாகிய பராபரத்தை எவ்வாறு குறிப்பிட்ட ஒரு வடிவத்திலே சொல்லி புரியப்படுத்த முடியும்? அந்த மிகப்பெரிய பராபரமாகிய ஈஸ்வரனை ஒரு குறிப்பிட்ட புள்ளியிலே அடக்கிவிட முடியுமா? முடியாதல்லவா? இதைத்தான் சுவாமி இங்கே சித்த வேதத்திலே சொல்லுகிறார். மேலும் சுவாமி என்ன சொல்லுகிறார்? அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே தொடர்ந்து பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.